நாங்கள் பாண்டியவேந்தன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாகலூர் போகிற ஏற்காடுலேருந்து நாகலூர் போகிற ரோட்டில் இருக்கிற சேர்வராயன் மலைத்தொடரில் இருக்கிற சேர்வராயன் கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். இந்த கோயிலுடைய பழைய பேர் வந்து சேயோன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து முருகனை குறிக்கிற ஒரு சொல். வா இந்த கோயில் வந்து குகைக்குள்ளே அமைஞ்சிருக்கிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம போய் பார்ப்போம் வாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பழைய காலத்து மரம். இது வந்து ரொம்ப காலங்களாக இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா கற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கல் மாதிரி வந்து அது இருக்குது.
வந்து இந்த ரெண்டு கற்கால கருவிகளையும் பார்த்தோம். இந்த சைடு வந்து ரொம்ப ஸ்லோவாக போகிறதுனால எங்களால் போக முடியல. உங்களால் முடிஞ்சால் அங்கே ஒரு குகை இருக்குதான்னு.
உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சிலையும், அது மட்டும் இல்லாமல் யா காளை மற்றும் நாய் சிற்பங்களும் வந்து உள்ளே இருக்குது. இதுக்குள்ளே வந்து கற்காலத்தில் பயன்படுத்தின குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா கற்காலத்தில் பயன்படுத்தின கருவிகள் வந்து இருக்குது. இங்கே பூஜை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா பழங்குடியினரை சார்ந்தவங்க. இவங்க வந்து கால காலங்காலமாக இங்கே வந்து பூஜை செய்கிறதா வந்து அவங்க சொன்னாங்க. சமதளம் இங்கே தான் வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பல வரலாற்று தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. அது பக்கத்துலேயே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. இந்த மாதிரி பல அரிய தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இன்னொரு தகவல் என்னென்னா, இதுக்கு இந்த கோயிலை சுற்றி ஒரு கிலோமீட்டர் வட்டாரத்தில் நிறைய கல் வீடுகள் வந்து இருக்குது. இதை வந்து பாண்டியர் வீடுன்னு வந்து சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கல் வீடு வந்து பாய்க்கால் அப்படின்ற ஒரு ப்ரைவேட் இதுக்குள்ளே இருக்கிறதுனால எங்களால் போய் பார்க்க முடியல. உங்களால் முடிஞ்சுன்னா நீங்கள் அதை போய் பார்த்துட்டு வாங்க கண்டிப்பாக.